Thaiveedu, May 2025. பள்ளியெழுச்சி பாடவைத்த கண்ணன் கட்டுரை எழுதியவர் கிருங்கை சேதுபதி. வினாக்கள் விளையாட்டுத்தனமான சொற்சேர்க்கைகளின் விளைவுகள் அல்ல, விடைகாண துணை செய்யும் கணை ஒத்த கருவிகள். துருவி துருவி தேவையானவற்றை தேடி கொணர்ந்து தருகிற வரைக்கும் ஓய்வில்லாது ஒலிப்பவை. எதனையும் கோத்து வாங்கி கொடுத்துவிடும் ஆற்றல் அதற்கு இருக்கிறது என்பதன் அடையாளமாகத்தானோ என்னவோ, ஒரு கொக்கியை நிறுத்தி வைப்பது போல வினாக்குறி இருக்கிறது போலும். துளைத்தெடுக்கும் வினாக்களால் பாரதியை குவளைக்கண்ணன் குடைந்தெடுத்தமையால் விளைந்தன பல. விளைவுகளாக நிகழ்ந்தனவற்றில் விளக்குவன சில. அவற்றுள் ஒன்றாக குவளைக்கண்ணன் குறிப்பிடுவதை அவர் நடையிலேயே சொல்ல கேட்கலாம். ஒரு நாள் பாரதியாரை, ஐயா, இந்த ஊரில் ஒரு நல்ல மடு இருக்கிறது, அது கொஞ்சம் தூரத்தில் இருக்கிறது, தாங்கள் தினம் அங்கு ஸ்நானத்திற்கு வர முடியுமா என்று கேட்டேன். பாரதியார் எங்கே எங்கே என்று புன்சிரிப்புடன் கேட்டார். நமது வீட்டிற்கு மேற்கே சுமார் 2 மைல் தூரத்தில் இருக்கிறது. அந்த மடுவிற்கு விடியற்காலை 4 மணிக்கு சென்றால்தான் நிம்மதியாக கும்பல் இல்லாமல் ஸ்நானம் செய்யலாம் என்றேன். விடியற்காலை நீர் எப்பொழுது வந்து எழுப்பினாலும் உன்னுடன் வருகிறேன், தப்பாமல் விடியற்காலையில் வீட்டில் வந்து என்னை எழுப்பு என்றார் பாரதியார். அவர் சொன்னபடி மறுநாட்காலையில் 4 மணிக்கு அவர் வீட்டு கதவை தட்டினேன். யார் என்றார் பாரதியார். நான் தான் என்றேன். உடனே சந்தோஷமாக எழுந்து வந்து கதவை திறந்து என் கூடவே மடுவுக்கு கிளம்பினார். போகும் மார்க்கத்தில் இவர் வீட்டிற்கும் மடுவிற்கும் இடையில் ரஸ்தாவிற்கு இருபுறத்திலும் நஞ்சி வயல்கள், தென்னந்தோப்புகள், இவற்றின் செழுமையையும் பிரகிருதியின் அழகு ஆனந்தங்களையும் பிறப்பிலேயே வரகவியாதலால் எனக்கு தெரியாமலேயே கவனித்து வந்தார் பாரதியார். குயில் பாட்டுக்கு அடிப்படையான கருத்துக்கள் இக்காட்சிகளினாலேயே இவருக்கு வளமாக உதயமாயின என்று குறிப்பிடுகிறார் குவளைக்கண்ணன். இது பாரதி பாடிய குயில் பாட்டின் பிறந்தகத்தை அடையாளம் காட்டுகிறது. இதனை அடுத்து மற்றொரு நாள் பாரதியை வேறொரு மடுவுக்கு அழைத்துச் சென்றேன். அந்த மடுவுக்கு தியாகராஜ பிள்ளை மடு என்று பெயர். சௌகரியமான படிக்கட்டுகள், தெளிவான ஜலம், திருப்தியான ஆழம், ஜன சந்தடியில்லாத சாலை, அருணோதய சமயம், ஜலக்கரைமேல் முதிர்ந்த பெரிய மாமரங்கள், தென்னை மரங்கள், இப்பேற்பட்ட காட்சிகள் என்னை போன்ற பாமரனுக்கே மனோ ஆனந்தத்தை உண்டாக்கும் போது நம் கவிச்சக்கரவர்த்தி பாரதிக்கு குயில்பாட்டு எழுந்த மன எழுச்சி உண்டாக்கியதில் ஆச்சரியமே இல்லை என்று விவரிக்கிறார். இந்த மடு நீராடல் மகாகவிக்குள் குயிலை எழுப்பி பாட வைத்திருக்கிறது. அதனை பின்னர் பார்க்கலாம். அதற்கு முன்னர் இன்னொரு பாடல் எழுந்த கதை பார்க்கலாம். இதே காலகட்டத்தில் இன்னும் ஒரு பிரபந்தம் பாட பாரதியை தூண்டியதும் குவளைக்கண்ணனின் குறுமுயற்சி என்றால் அது மிகையாகாது. முன்னர் சொன்னதின் தொடர்ச்சியாய் அவர் மேலும் விவரிக்கிறார்.
அன்று அவரும் நானும் அந்த மடுவில் ஸ்நானம் செய்தோம். இவ்வாறு 2 நாட்கள் ஆயின. மூன்றாம் நாள் அவர் வீட்டிற்கு போகாமையால் அவர் என் வீட்டிற்கு விடியற்காலையில் நடந்து வந்து கதவை தட்டி எழுப்பினார். உடனே நான் விழித்து குரலிலிருந்து பாரதியார் என்று தெரிந்து என் தாயாரிடம், அம்மா, இவர்தானம்மா பாரதி என்றேன். என் தாயார் உடனே கதவை திறந்து உள்ளே அழைத்து உட்காரச் சொன்னார். பிறகு, பையா, பாரதி பாரதி என்கிறாயே, அவரை சுப்பிரபாதம் சொல்ல சொல்லு பார்ப்போம் என்றாள். அதற்கு பாரதியார், சுப்பிரபாதம் என்றால் என்ன என்றார். உடனே என் தாயார், சுப்பிரபாதம் என்றால் என்ன என்கிறாரே, இவ்வளவுதானா உன் பாரதி என்றாள். இதனிடையே நேரமாகவே நாங்கள் இருவரும் மடுவுக்கு புறப்பட்டோம். பாரதியாருக்கு மனத்தில் நிம்மதி இல்லை. வழியில் சுப்பிரபாதத்திற்கு என்ன அர்த்தம் என்று கேட்டார். சம்ஸ்கிருதத்தில் சுப்பிரபாதம், தமிழில் திருப்பாவை திருப்பள்ளி எழுச்சி என்றேன். திருப்பள்ளி எழுச்சியில் ஒரு பாட்டு சொல்லச் சொன்னார். நான் சொன்னேன். அதை கேட்டு அதே மாதிரியாக பாரத மாதா திருப்பள்ளி எழுச்சி பாடி என் தாயாரிடமும் அப்பாடல்களை நேராக முதன் முதலில் பாடி காட்டினார் என்கிறார் குவளைக்கண்ணன். இங்கு திருப்பள்ளி எழுச்சி குறித்த விளக்கத்தையும் ஆழ்வார் அருளிய பாடலுடன் பாரதி இசைத்த பாடலையும் இணைத்து சிந்திக்க வேண்டியிருக்கிறது. திருப்பள்ளி எழுச்சி என்பது இறைவனை துயில் எழுப்புவதாக அமைந்தாலும் நம்முள் ஆன்மீக விழிப்பின்றி உறங்கிக் கொண்டிருக்கும் ஆன்மாவை துயில் எழுப்பி இறைவனின் கருணையை உணரச் செய்வதாக விளங்குகிறது. இதனை சமஸ்கிருதத்தில் சுப்பிரபாதம் என்பர். திருவரங்கத்தில் பள்ளி கொண்டிலங்கும் அரங்கநாத பெருமான் மீது அதே திருவரங்கத்தைச் சேர்ந்த தொண்டரடிப்பொடியாழ்வார் பாடிய திருப்பள்ளி எழுச்சியே திருப்பள்ளி எழுச்சி வகை படைப்புகளுக்கு முன்னோடியாக திகழ்வது. அதனையே குவளைக்கண்ணன் பாரதியாருக்கு பாடி காண்பித்திருக்க வேண்டும். கதிரவன் குணதிசை சிகரம் வந்தணைந்தான், கனையிருள் அகன்றது காலையம் பொழுதாய், மது விரிந்தொழுகின மாமலரெல்லாம் வானவர் அரசர்கள் வந்து வந்தீண்டி எதிதிசை நிறைந்தனர் இவரொடும் புகுந்த இருங்களிற்றீட்டமும் பிடியொடும் முரசும் அதிதலின் அலைகடல் போன்றுளதெங்கும் அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாயே என்று தொடங்கும் தொண்டரடிப்பொடியாழ்வாரின் அமுதனைய திருப்பாடல்கள் பாரத தேசத்து அனைத்து தொண்டர்களையும் எழுப்பும் விதமாய் பாரத மாதாவுக்கு பள்ளி எழுச்சி பாடல்களை இசைக்க வைத்திருக்கின்றன. பொழுது புலர்ந்தது யாம் செய்த தவத்தால் புன்மையிருட்கணம் போகின யாவும் எழுபசும் பொற்சுடர் எங்கனும் பரவி எழுந்து விளங்கிய அறிவெனும் இரவி தொழுதுனை வாழ்த்தி வணங்குதற்கிங்குன் தொண்டர் பல்லாயிரம் சூழ்ந்து நிற்கின்றோம் விழிதுயில்கின்றனை இன்னும் எம் தாயே வியப்பிது காண் பள்ளி எழுந்தருளாயே.
என்று விரிகிறது பாரதியாரின் பாரத மாதா பள்ளி எழுச்சி பாடல். இயற்கையில் பொழுது தானே புலரும், வாழ்க்கையின் பொழுதோ தவத்தால் வெடியும். இருள் தனித்து அமைவதில்லை, கூட்டமாயிருப்பது. அதனை பசும்பொற்சுடர் எங்கனும் பரவி எழுந்து விளங்கிய கதிரவன் போக்குவிக்கிறது. இருட்கணத்தை போக்க ரவி, புன்மை போக்குவது அறிவு. தொண்டரடிப்பொடியாழ்வார் ஒருவர். அவரை அடுத்து வானவர் அரசர்கள் வந்து வந்து ஈண்டி எதிர் திசை நிறைந்தனர். பாரதியாருக்குள்ளோ தொண்டர் பல்லாயிரர். அவர்களும் தனித்தனியோ வரிசையில் வந்தோ நிற்கவில்லை, சூழ்ந்து நிற்கின்றனர். அவர்களோடு பாரதியும் இணைந்து நின்று பாடுகின்றார். எதற்காக நிற்கிறோம் தெரியுமா? தொழுது உனை வணங்குதற்கு. பள்ளி துயில்வது பரந்தாமனுக்கு வழக்கம். ஆனால் எல்லாரையும் எழுப்ப வேண்டிய தாயோ விழி துயில்கிறாள். இது வியப்பாக இருக்கிறது. எனவே பாரத மாதாவே பள்ளி எழுந்தருள்வாயாக என்று பாரதி பாட நேர்ந்திருக்கிறது. உண்மையான திருப்பள்ளி எழுச்சி பாரதியின் வாக்கில்தான் பக்குவமாக கனிந்து உதிர்கிறது. இலக்கிய வானில் கதிரவனாய் உதிக்கிறது, கவிதையாய் வளர்கிறது, தெய்வ பக்தி தேசபக்தியாய் பரிமாணம் கொள்கிறது. இயற்கை எழிலை புறச்சூழலை முன்னிறுத்தி தொண்டரடிப்பொடியாழ்வார் இசைத்த பாங்கிலேயே பாரதியும் பாடுகிறார். முன்னவர் பாடலில் திருவரங்கம் தெரிகிறது, பின்னவர் பாடலில் புதுவை நிறைகிறது. வளரும் பாடல்களில் வைகுந்த வாசல் திறக்கிறது, பாரதியின் பாடல்களில் பாரதம் சுடர்கிறது. நின்னெழில் விழியருள் காண்பதற்கெங்கள் நெஞ்சகத்து ஆவலை நீ அறியாயோ, பொன்னனையாய் வெண் பனிமுடி இமயப் பொறுப்பினன் ஈந்த பெருந்தவப் பொருளே, என்ன தவங்கள் செய்து எத்தனை காலம் ஏங்குவோம் நின்னருட்கேழையம் யாமே, இன்னமும் துயிலுது ஏல் இது நன்றோ இன்னுயிரே பள்ளி எழுந்தருளாயே என வரும் பாடலில் அன்னையின் அருள்வதனமும் இன்னமும் விழி துயில்கின்ற அவலமும் இணைந்து எழுகின்றன. என்ன தவங்கள் செய்து எத்தனை காலம் ஏங்குவோம் என்ற வரிகளில் தேங்கி நிற்கின்றன யுகம் யுகமான தவங்கள். மீள விரிக்க மனமின்றி பதிகம் பாட இடமின்றி பஞ்சம் வந்து விடுகிறது. பள்ளி எழுச்சி பஞ்சகமாய் ஐந்தாம் பாடலுடன் அமைதி பூண்டு விடுகிறது. ஆயினும் அது 1000 பாடல்களுக்கு உரிய அழுத்தங்களுடன் வெளிப்பட்டு நிற்கிறது. அது பின்னர் கர்மயோகி இதழில் பிப்ரவரி 1919 தேதியிட்ட இதழில் அச்சாக்கம் காண்கிறது.
மதலையர் எழுப்பவும் தாய்துயில் வாயோ, மாநிலம் பெற்றவள் இகுதுணராயோ, குதலை மொழிக்கு இறங்காதொரு தாயோ, கோமகளே பெரும் பாரதற்கரசே, விதமுறு நின்மொழி 18 கூறி வேண்டிய வாருனை பாடுதும் காணாய், இதமுற வந்தமை ஆண்டருள் செய்வாய், ஈன்றவளே பள்ளி எழுந்தருளாயே. தமிழ் பாட்டு இது. ஆனாலும் இந்திய நாட்டின் செப்பு மொழி 18 இணைந்து பாடுகிற தேசிய பாட்டு. தெய்வீக பாடலாய் முகிழ்த்த ஆழ்வார் திருப்பள்ளி எழுச்சி வைணவத்திற்குரியது, வைகுண்டவாசனுக்கு இசைந்தது. பாரதியின் பாடலோ இந்து, முஸ்லீம், கிறித்தவம் உள்ளிட்ட இந்திய நாட்டு சமயத்தார் அனைவருக்கும் உரியது. திருமாலுக்கு உரிய பள்ளி எழுச்சி பாடலை அவரவர் வணங்கும் இறைமைக்கு உரியதாய் எல்லாரும் ஏற்று பாடலாம். அவ்வாறே பாரதியின் பாரத மாதாவும் அவரவர் தேசத்து அன்னையாய் அமைவார். ஆயினும் பரந்தாமன் மெய்ப்புகழை ஆழ்வார் இசைத்தது போல் பாரத மாதாவை பாரதியார் சித்தரிப்பது தனித்துவம் மிக்கது. தொண்டரடி பொடியாழ்வார் தன்னை பாட அரங்கநாதன் என்ன வகையில் அருள்பாலித்தானோ அறியோம். ஆனால் பாரத மாதா தன்னை பாட கண்ணனையே தூண்டுகோலாக்கி பாரதியிடம் அனுப்பியிருக்கிறார் என்று எண்ண தோன்றுகிறது. புறத்தே கண்ணனாய் குவளை கண்ணன் வாய்த்திருக்க, அகத்தே கீதை அருளிய கண்ணன் அவருள் நிறைந்தே இருக்கிறான். பாரத மாதா திருப்பள்ளி எழுச்சியை பாரதி பாடிய அதே காலத்தில் பகவத்கீதையின் 11வது அத்தியாய விளக்கம் கர்மயோகி 1919வது ஆண்டு பிப்ரவரி மாத இதழில் வெளிவந்திருக்கிறது. அதே இதழில் பாரதியின் தற்கால இந்துக்கள் அறிய வேண்டிய சில விஷயங்கள் என்ற கட்டுரையும் பக்தி என்ற கட்டுரையும் வெளிவந்திருக்கின்றன. தேச பக்திக்கு துணையாகும் தெய்வ பக்திக்கான மெய் விளக்கத்தை இந்த கட்டுரை எடுத்துரைக்கிறது. ஹிருதயத்தில் பக்தி உள்ளவர்களே, நீங்கள் வாழ்வீர்களாக. பக்தி ஒன்றுதான் இந்த லோகத்திலே சாஸ்வதமானது, மற்றவை எல்லாம் மித்தையே. உங்கள் வாழ்நாள் பரிசுத்தமானதாயும் தெய்வத்தன்மை பெற்றதாயும் இருக்கட்டும். தைரியமாய் இருங்கள், அதைரியப்படாதேயுங்கள். உங்களுக்கு முன் 1000 பேர் விழுந்து கிடக்கட்டும், கவனிக்காதீர்கள். உறுதியாய் நில்லுங்கள், உங்கள் காரியத்தை விட்டுவிடாதீர்கள். ஆஹா, அன்பும் பக்தியும் பெறுவது எத்துணை மகத்தானது! ஒருவனை சதானந்தனாகச் செய்யும் வல்லமை பக்தி ஒன்றுக்குத்தானே உண்டு. மெய் பக்திக்கு அதி ஆச்சரியமான சக்தி உண்டு. மெய் அடியார்க்கு கல்லென்றும் செம்பென்றும் உண்டா? அங்கிருந்து அல்லவா அவனுக்கு அருள் உதயமாகும். அது ஜீவசக்தி, செத்த பிணத்தையும் உயிர்ப்பிக்கும் ஆற்றலுடையது. பெருமானிடத்து இயற்கையிலேயே பக்தி பூண்டவர்கள் உண்மையில் மிகவும் புண்ணிய புருஷர்களே, அவர்களே பாக்கியவான்கள் என்று எழுதுகிறார்.
பக்தியில் மெய் பக்தி என்று பாரதியார் எழுதுவதினாலேயே பொய் பக்தியும் இருக்கிறது என்று புரிகிறது. அது போகட்டும், மெய் பக்தி என்பது யாது? அதனையும் பாரதி அக்கட்டுரையிலேயே விளக்குகிறார். மெய் பக்தி ஒன்றே ஈஸ்வர திருஷ்டி அளிக்க வல்லது. வெறும் அறிவு மூலமாக அவனை அடைதல் கூடாது. யோக பழக்கமும் நானாவிதமான கஷ்டானுபவமும் கூட அவனை காண்பதற்கு பாதைகள் அல்ல. இது ஈஸ்வரன் வாக்கு. அவன் களங்கம், தன்னயம், வேறு சிந்தனை இவையற்ற மெய்யன்பர்க்கே எளியன். ஈஸ்வரன் சுதந்திரனாய் இருக்கின்றான். அவனை எந்த சட்டமும் பந்திக்க வல்லதல்ல. எனினும் எனது அடியார்க்கு நான் அடியன் என்று அவனே சொல்லி இருக்கிறான். ஜகத் ரட்சகர் ஒருவர் ஈஸ்வரன் அன்புருவானவன், அன்பே ஈஸ்வரன் என்று உத்கோஷித்தார். ஆனால் இதை அனுபவபூர்வமாக காண்பது அதிக கஷ்டமானது. எவன் களங்கமற்ற பரிசுத்தமான ஹிருதயம் பெற்றிருக்கும் பாக்கியவானோ அவனே இவ்வுண்மையை கண்டு ஆனந்திக்க ஏற்றவன். தனக்கென்ற இச்சை ஒரு துளியேனும் நமது மனத்திலே இருக்கும் வரை நமக்கு இந்நிலை சித்திக்கப் போவதில்லை. அது பரிசுத்த நிலை, அது தெய்வீக நிலை. இத்தகைய அன்பு ஒருவனுக்கு உதயமாகும் பொழுதே அவன் லௌகிக பந்தங்களில் இன்றும் விடுபட்டவனாகிறான். இந்நிலை மகா சங்கடமானதென்று எண்ணி சகோதரர்களே, நம்பிக்கை இழந்து நாஸ்திகராய் விடாதீர்கள். லோகானுபவத்தை வைத்து பார்க்க அது எத்தனை சங்கடமாய் தோன்றினும் அப்பேறு நாம் பெற்று அனுபவிக்க வேண்டியதே. அகுதியிலார் ஹிருதயம் வெறும் பாலை நிலம். அன்பகத்தில்லா உயிர் வாழ்க்கை வன்பார்க்கண் வற்றல் மறந்தளித்தற்று. அன்பே நமது உயிர், அதுவே இந்த லோகத்தில் சாஸ்வதமானது. கள்ளம் கபடமற்ற மெய்யடியாருக்கு இது சிறிதும் கஷ்டமானதல்ல. ஏனெனில் அவன் அன்புடையான். கருணா சாகரமாகிய ஈஸ்வரனிடத்து அவன் இயற்கையிலேயே கரைந்து செல்கின்றான் என்று திருக்குறளை முன்வைத்து தெளிவுபடுத்துகிற பாரதியின் மெய் பக்தி தெய்வ பக்தி நிகர்த்த தேசபக்தியாய் மிளிர்கிறது. ஈஸ்வரன் சுதந்திரனாய் இருக்கின்றான் என்பதோடு நிறுத்தாமல் அவனை எந்த சட்டமும் பந்திக்க வல்லதல்ல என்று விளக்கி காட்டுகிற பாரதியார் எனது அடியார்க்கு நான் அடியன் என்று அவனே சொல்லியிருக்கிறான் என்றும் மேல் விளக்கம் செய்கிறார். யாருக்கும் அடியாராக இருக்க விரும்பாத இறைவன் தன் அடியார்களுக்கு அடியாராக இருக்கிறான் என்றால் அவன் நமக்கு முன்னதாக நம் அடிமைத்தளையை அறுக்க விரும்புகிறான், விரைகிறான் என்றல்லவா பொருள். அதனை அறியாமல் இன்னமும் விழிதுயில்வது பாரதர்களுக்கு அழகா? பாரத தேசத்தவரின் ஒட்டுமொத்த உருவகமாய் உருவாய் திகழ்கிற பாரத மாதாவுக்கு அழகா? அது இயல்பா என்றெல்லாம் சிந்திக்க தூண்டுகிறது பாரதியின் பக்தியுள்ளம்.
அவ நம்பிக்கையால் நாஸ்திகராய் விடாதீர்கள் என்று நம்பிக்கை ஊட்டும் பாரதி தன் விருப்பம் துறந்து தாய்நாட்டு பெருவிருப்பமான விடுதலையை பெரும் வேட்கையோடு இயற்கை விடியல் நிகழ்ந்த இளங்காலையின் இதய விடிவு காண வேண்டி தொண்டர் பல்லாயிரவர் பாரத மாதாவை பணி செய்வதற்கென்றே சூழ்ந்து நிற்கிறார்கள் என்று பாரதி கனவு காண்கிறார். அது தெய்வீக திருக்கனவு, தேசிய பெருங்கனவு. அதன் நுண்ணிய வெளிப்பாடு பாரத மாதா திருப்பள்ளி எழுச்சி. பள்ளி எழுச்சி பாடும் வாய்ப்பினை தந்த குவளைக்கண்ணனின் கூட்டுறவால் மடு நீராடல் நிகழ்த்திய மகாகவிக்கு அதற்கு முன்னர்தான் மார்கழி நீராடலின் மகத்துவத்தை உணர்த்தும் ஆண்டாளின் பாசுரத்தை பாட கேட்கிற பேரும் வாய்த்தது. அதுவும் கூட குவளைக்கண்ணனின் நட்பால் தான் அமைந்தது என்றும் தெரிகிறது. மேலும் விளங்கிக் கொள்ள பாரதியை பின்தொடர்வோம். நன்றி.